வணக்கம் மக்களே. இன்று இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை. இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பத்திரிகையில் வந்த சில செய்திகள், அது தொடர்பான நாட்டு நடப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் பாரத பிரதமர் தொலைபேசியில் பேச்சு, வாழ்த்துக்கள் தெரிவித்தார் அப்படிங்கிற செய்தியும், மோடியுடன் ட்ரம்ப் ஆலோசனை அப்படிங்கிற செய்தியும் வந்துச்சு. அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கப்புறம் இது முதல் தொலைபேசியில் பேசிய இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உறவு, அதாவது bilateral relationship between India and America எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பரவலான கருத்துக்களாக வெளியிட்டு இருந்துச்சு. குறிப்பாக அந்த பிரிக் நேஷன்ஸ் வந்து தனியாக ஒரு நாணயத்தை, பணத்தை வந்து இயக்க போகிறத அமெரிக்கா எதிர்க்குது அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் பிரதமர் வந்து அலைபேசியில் அழைத்து ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு பேரும் பரஸ்பரமாக இரு நாட்டு உறவுகள் பற்றி பேசினாங்க. குறிப்பாக குடியுரிமை தொடர்பாகவும் ஹச் ஒன் பி விசா போன்ற பல்வேறு முக்கியமான இதுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து முக்கியத்துவம் கொடுத்ததுனால இந்த உறவுகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பேசிக்கிற நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப்பும் பிரதமரும் நெருங்கிய நண்பர்கள். குறிப்பாக அதில் என்ன செய்தியில் சொல்கிறாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து ஐந்து நாட்டு பிரதமர்கள் வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். இத்தாலி பிரதமர், இந்திய பிரதமர், அந்த மாதிரி ஒரு கொலம்பியா, அந்த மாதிரி அஞ்சு நாடுகள் பிரதமர் வந்து டொனால்ட் ட்ரம்போட நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும் அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. வாழ்த்து செய்திகள் நமது பிரதமர் தெரிவித்ததாகவும் அந்த செய்தியில் இருக்குது. இது வந்து பைலேட்டரல் ரிலேஷன்ஷிப், இரு நாட்டுடைய நல்லுறவுக்கு இது ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் பதவி ஏற்கலை, இந்திய பிரதமரை அழைக்கலை அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வெளியில் வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டது இது ஒரு நல்ல வரவேற்பாக பார்க்கப்படுகிறது. இதுதான் முதல் செய்தியாக நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு யூசிசி அப்படின்னு இது ரொம்ப பரவலாக பேசப்பட்டு இருக்குது. நம்ம அரசியல் சாஸ்திரத்திலே இருக்குது. அதாவது அனைவருக்கும் ஜாதி, மதம், இனம் இனம் மொழி இதெல்லாம் கடந்து அனைவருக்கும் பொது பொதுவான ஒரு பொது சிவில் சட்டம் வேணும் அப்படிங்கிறத அரசியல் சாசனத்தில் சட்ட எண் விதி நாற்பத்தி நாலு சொல்லுது. அதை வந்து முத முதல்ல உத்தரகாண்ட் மாநிலத்தில் நேற்றுக்கு வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இதுதான். இதை பற்றி வேணால் நான் தனியாக வீடியோ போடுறேன். யூனிஃபார்ம் சிவில் கோடு எப்படி இருக்கும், அதனால் என்ன நன்மைகள், பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த வகுப்பு வாரி மசோதா, அது வந்து அதுக்கு வந்து கடந்த ஆகஸ்ட்டில் வந்து இதில் பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்பாக நிறைய சர்ச்சைகள் இதெல்லாம் வந்துச்சு. அதனால் வந்து அது வந்து ஜேபிசி, நாடாளுமன்ற கூட்டுக்குழு, பார்லிமெண்ட்டு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி, அதில் வந்து ஐம்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட எம்பிகள், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எம்பிகள்லாம் இருந்தாங்க. அதை விட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கூட்டத்தொடர்லேருந்து பத்து எம்பிகள், எதிர்கட்சி எம்பிகள்லாம் வெளியில் வந்தாங்க. அதில் வந்து நம்ம திமுக எம்பி ராசா முதற்கொண்டு வெளியில் வந்தார். இந்நிலையில் பதினாலு திருத்தங்களுக்கு அந்த ஜேபிசி வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த சட்டம் பாஸ் ஆக்கப்படும். அது வந்து க வாக்கெடுப்பு விடப்பட்டு சட்டம் பாஸ் ஆகப்படும். நாட்டில் உள்ள வகுப்பு வாரிய சொத்து, அந்த அம அந்த சொத்துக்களை எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு தொடர்பானதான் அந்த சட்டம். இதுவும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் அந்த வன்கொடுமை மாணவிக்கு ஏற்பட்ட இதில் வந்து அப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து மூன்று எஸ்பிகள் தலைமையில் ஒரு விசாரணைலாம் போட்டாங்க. சென்னை ஹைகோர்ட் வந்து இந்த எஃப்ஐஆர் லீக் ஆன விவகாரத்தையும் அதே மாதிரி Chennai commissioner police commissioner mister Arun வந்து எப்படி வந்து ஒரு பத்திரிகை ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியும், அதே மாதிரி ஒரு நபர் தான் இன்வால்வ் ஆகியிருக்காரு அப்படிங்கிறத அவர் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுக்கு டைரக்ஷன் கொடுத்துருந்துச்சு. இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து த இதுக்கு தடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அது வந்து அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஒரு முக்கியமான செய்தியாக எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. இந்நிலையில் அந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த இதில் வந்து அந்த ராஜ ஞானசேகரனுக்கு வந்து போலீஸ் கஸ்டடி முடிஞ்சு நேற்றில் சிறையில் அடைக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியும் வந்து எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா காவல் ஆணையர் மீதான நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றம் தடை அப்படிங்கிற செய்தி தான் வந்து தலைப்புச் செய்தியாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த எம்ஜிஎன்ஆர்இஜி, அதாவது Mahatma Gandhi national rural employment தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் கிராமப்புறத்துலேருந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு சம்பளம் வந்து கடந்த நவம்பர்லேருந்தே கொடுக்கப்படலை அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிருக்கு. அது இது தொடர்பாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட வந்து இதை பற்றி பேசியிருந்தார். இந்நிலையில் இதுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அரசு என்ன கொடுத்தாங்க, மத்திய அரசு வந்து நிதியை வந்து ஒதுக்கலை, அதனால தான் கொடுக்கலன்னு சொல்லி இந்த நிதியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பாக்கி வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கோடியை வந்து உடனே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் இவர் தங்கம் தென்னரசு மற்றும் எம்பி கனிமொழி இவங்கெல்லாம் போய் நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து இந்த மாதிரி மனு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அந்த நிதியை வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான அந்த நிலுவைத் தொகையை வந்து உடனே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுவும் எல்லா செய்தியுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இந்த சாலை ஓரங்களில் நெடுஞ்சாலைகளில் கொடி கம்பங்கள், இது வந்து அரசியல் கொடி கம்பங்களெல்லாம் அகற்றிட்டு அதற்கான செலவுகளை செலவு இதை வந்து அந்தந்த கட்சிகள்கிட்டருந்து வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லி மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னா அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து தான் வந்து தான் பகுதியில் வந்து கொடி நட்டுறதுக்கு கொடி கம்பம் நட்டுறதுக்கு வந்து ம மாநகராட்சி வந்து அனுமதி தர மாட்டேங்கிறாங்க, மற்ற கட்சிகள்லாம் தராங்க, நாங்கள் வந்து அதிமுக வந்து எதிர்கட்சிகளால் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுச்சிருந்தார். அதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவித்து யாருமே கொடி நடக்கூடாது, சாலை ஓரங்களும் சரி நெடுஞ்சாலைத்தில் உள்ள அத்தனை கொடியுமே தமிழ்நாடு முழுவதும் அகற்றப்பட்டுட்டு எனக்கு வந்து பன்னிரெண்டு வாரங்களில் ரிப்போர்ட் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லா தமிழ்நாடு அரசுக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதுவும் எல்லா செய்தியிலுமே வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த கனிம வள கொள்ளை அதை பற்றி நேற்றுக்கு வந்து சென்னை ப்ரெஸ் கிளப்பில் லாரி ஓட்டுநர் சங்க தலைவர் யுவராஜ் வந்து ஒரு பரபரப்பான பேட்டி கொடுத்தாரு. தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மலைகளில் புற அந்த மாவட்டங்களில் உள்ள மலைகள் குடைந்து உடைக்கப்பட்டு க்ரஷர் மூலம் மலைகள்லாம் பொடி பொடியாக இது பண்ணப்பட்டு அந்த கனிம வளங்கள் லாரி லாரியாக டன் டன்னாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் லா டன் இந்த கனிம வளங்கள், மலை வளங்கள் வந்து பக்கத்து மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன. குறிப்பாக அதாவது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா கடத்தப்படுகின்றன. இது இது வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இதுவும் செய்திகள்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி பல செய்திகள் இன்றைக்கி பத்திரிகையில் வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.